இன்றைக்கி லஞ்சுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சூப்பரான ஒரு ரெசிபிங்க, தட்டைப்பயிரும் கத்திரிக்காயும் வச்சு ஒரு குழம்பு. முந்தத்து நாள் நைட்டே தட்டைப்பயிரை ஊற வச்சுக்கிட்டேங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு பேனில் ஆயில் விட்டு கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், வேக வச்ச தட்டைப்பயிறு நல்லா பேஸ்ட் மாதிரி வரணுங்கிறக்காக எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ண கத்திரிக்காயை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேங்க. அப்போ தான் நல்லா கலர் கிடைக்கும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, கொஞ்சமாக புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டேன். எல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஃபைனலி வேக வச்ச தட்டைப்பயிரை ஆட் பண்ணிக்கிட்டேன். கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸுக்கு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க, காரசாரமாக. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.